வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் போது கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடக ராசியிலிருந்து சூரியன் பகவான் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி தன்னுடைய சொந்த ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல எல்லா விதத்திலையும் இருந்து நற்பலன்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த முப்பது நாட்கள் இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால இந்த பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய இடத்துல ஒரு பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். தான் இப்படிதான் இருக்கணும், தன்னுடைய குடும்பம் இப்படிதான் இருக்கணும், தன்னுடைய சகோதர சகோதரிகள் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இதன் மூலமாக நிறைய தோல்விகளையும் சந்தித்தவர்கள்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். நீங்க செய்யக்கூடிய அந்த நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த பெர்ஃபெக்ஷன் வந்து நீங்க கூட இருக்கிறவங்க கிட்டையும் உங்களுடைய உறவினர்கள் கிட்டையும் கிடைக்காத போது அதுல ஒரு அது அதுல ஒரு வெறுப்பு தன்மையும், அடுத்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு தேவையில்லாத ஒரு கோபமும் வரக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ஒரு வீட்டுல இருக்கிறாங்கன்னா அவர்கள் ஒரு டிசிப்ளினா இருப்பாங்க. இந்த நேரத்துலதான் சாப்பிடணும், இந்த நேரத்துலதான் கடைக்கு போகணும், இந்த நேரத்துலதான் நம்ம கரெக்டா பெர்ஃபெக்டா ஆபீஸ்க்கு போகணும் அப்படின்ற ஸ்கூல் குழந்தைகள்லாம் இருக்கிறாங்கன்னா நீ இந்த டயத்துலதான் கரெக்டா ஸ்கூலுக்கு போகணும், கிளம்புறதுக்கு உனக்கு என்ன ஒரு இதுவா அப்படின்ற மாதிரி கேக்குற மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயத்துக்கெல்லாம் அந்த பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்த்து நிறைய சிம்மராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையவே இழந்திருக்கிறாங்க. இந்த சிம்ம இந்த பெர்ஃபெக்ஷன் மூலமாக நிறைய பேர் சிம்மராசி அன்பர்கள் தன்னுடைய மனைவி குழந்தைகளை இழந்து, கணவன் குழந்தைகளை இழந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் இருந்திருக்கிறாங்க. அதிகமான பேர் பெண்களாக இருந்தீங்கன்னா அந்த கோபம் மூலமாக நிறைய பேர்கிட்ட அசிங்கம், அவமானம். நீங்க கோவப்படுறது ஒரு நல்லதுக்காக தான் செய்றீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அதை யாருமே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. நீங்க கோவப்படுறதுதான் அது கெட்ட விஷயம் அப்படின்ற ஒரு விதத்திலேயே எல்லாருமே உங்களையே ஒரு கார்னர் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்துட்டு இருக்கோம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. கவலையப்படாதீங்க. நீங்க எந்த விதத்துல நீங்க கஷ்டப்பட்டாலும் அதற்கு உண்டான ஒரு விடிவு காலம் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. உங்களுடைய ராசியிலேயே அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறதுனால விரயஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு அந்த சூரியன் பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறார். அதுவும் ஆட்சி பெற போறாரு. இனிமே நீங்க செய்யறதுதான் எல்லாமே, நீங்க எடுக்கிற முடிவு தான் எல்லாம் ஒரு நல்ல ஒரு முடிவாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க முடிவு எடுத்தீங்க, அதுல பல்வேறு விதமான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். நம்ம எடுத்த முடிவுனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்துருச்சா? ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்க. கணவனா இருந்தா தொழில் செய்யறாங்கன்னா மனைவி நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க, மனைவி ஒரு தொழில் செய்யறாங்கன்னா அந்த கணவன் நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஒரு ஈடுபாட்டின் மூலமாக அந்த ஒரு டிசிஷன் எடுக்கும் போது நம்ம சொன்ன ஒரு டிசிஷன் மூலமாக தான் இவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய முடிவுல ஒரு பெர்ஃபெக்ஷன் இல்லாத மாதிரி நீங்க கடந்த காலத்துல எல்லாம் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது எதுவுமே பிரச்சனை கிடையாது. நீங்க உங்களுடைய கால சூழ்நிலைகள் சரியில்லை, உங்களுடைய தசாபுத்திகள் சரியில்லை, இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் சிம்ம ராசி என்பர்கள் நிறைய பிரச்சனைகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. சில பேருக்கு நிறைய மாற்றங்கள் வேணும் வேணும்னு நினைச்சு அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க சிம்மராசி என்பர்கள். இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த முப்பது நாட்கள் மிக அருமையான ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. எந்த விதத்துல நீங்க முடிவெடுத்தாலும் அது ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த முப்பது நாட்கள் மிக அருமையான ஒரு நாட்களாக இருக்க போகுது. தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொழில ஒரு மாற்றம் செய்யணும். ஏன்னா கடன் வாங்காம நம்ம எப்படி தொழில் செய்யறதுன்னு தான் உங்களுடைய நோக்கமாகவே இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நம்ம எப்படியாவது ஒரு தொழில் செய்ய முடியுமா, சின்ன சின்ன ஒரு பூந்தோட்டம் கூட வைக்கலாமா, ஒரு பண்ணை தொழில் கூட வைக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இவர்களுக்கு எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்க போகுது. நீங்க இந்த காலகட்டத்துல எடுக்கிற முடிவுகள் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா மிக அருமையான ஒரு முடிவுகளா இருக்க போகுது. எந்த விதத்திலையும் அந்த சூரியன் ஆட்சி பெறும் போது உங்களுக்கு ஒரு தவறான முடிவை கொடுக்க மாட்டார். யார் ஒருவர் ஒரு ஜாதகத்துல அந்த லக்னத்திலேயோ இல்ல ராசியிலேயோ அந்த சூரியன் இருக்கும் போது ஒரு பெர்ஃபெக்ஷன்ன்றது அங்க இருக்கும், ஒரு தவறான முடிவு அங்க எதுவுமே இருக்காது. அதனால நீங்க இப்ப எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் எல்லாமே ஒரு மிக சிறந்த ஒரு முடிவுகளாக தான் இருக்க போகுது. அதே சமயத்துல ஒரு என்ன சொல்றது, ஒரு கால்குலேட் பண்ணி பண்ணி நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. நீங்க வேலைக்கு போகக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் அதிகமான பேர் கேட்கக்கூடிய ஒரு நே கேள்வி என்னன்னா, எங்களுக்கு வந்து வேலையில எப்போ எங்களுக்கு ஒரு மாற்றம் வரும், நான் ஒரு மிக கடுமையா உழைக்கிறேன். சிம்மராசி அன்பர்கள் அதுதான் சொன்னேனே, ஒரு பெர்ஃபெக்ஷனோட வேலை பா மத்தவங்க சுத்தி இருக்கிறவங்க சக ஊழியர்கள் எப்படி வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு இது இருக்காது. நான் நல்லா செய்யறேன், அதற்கு உண்டான எனக்கு வருமானம் வரணும், இல்லைன்னா இவர்களுக்கு கோபம் வந்துரும். அந்த இடத்துலயே யார் ஒரு பெரிய மேலதிகாரியா இருந்தாலும் செய்யும் உடனே ஒரு என்ன சொல்றது ஒரு முரண்பாட ஒரு கருத்தை தெரிவிக்கிறது, அவங்க மேல ஒரு சண்டை போடுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல நீங்க சிம்மராசி அன்பர்கள் ஈடுபட்டுருவீங்க. அதனால கடந்த காலத்துல நீங்க வேலை இழப்புகள்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. இதனுடைய தாக்கமே பாத்தீங்கன்னா நீங்க சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் ஒரு மூன்று வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வேலையிலிருந்து ஒரு மாறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்திருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு வேலையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. இந்த வேலையின் மூலமாக உங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானமும் நிரந்தர ஒரு பதவி உயர்வும், அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷனோட சேர்ந்த கூடிய ஒரு இடமாற்றம், ஒரு பதவி உயர்வு எல்லாமே இருக்கு. வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரம். சில பேர் தொழில்ல நிறைய கடன் வாங்கியிருக்கிறீங்க, ஷேர் மார்க்கெட்ல விட்டுருக்கிறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு கடன் கொடுத்துருப்பீங்க. ஏன்னா நண்பர்களுக்கு அதிகமாக உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த நண்பர்கள் கிட்ட செய்த உதவியாகப்பட்டது திரும்ப வராமலேயே பணம் கொடுத்துருக்கிறீங்கன்னா அதை நீங்க எதிர்பார்க்கல. ஆனா உங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது அந்த நண்பராவது தன்னுடைய உடல் உழைப்பாவது கொடுக்கணும் இல்லையா? அது கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் வருவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய தொழில் நல்ல வளர்ச்சியை அடைவதற்கும் வேலை சம்பந்தமான ஒரு முன்னேற்றங்கள் இருப்பதற்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க சொத்துக்கள் வாங்குவதற்கு, சில பேர் சொத்துக்கள் வாங்கியிருப்பீங்க. சொத்துக்கள் வாங்கும் போதே சில பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கும். அந்த சொத்தை வித்தரலாமா அப்படின்ற ஒரு முடிவுலையும் இருப்பீங்க. கண்டிப்பா சொத்தை விற்கணும்னு நினைக்கிறவங்க வித்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஜாதக ரீதியா சொத்தோட பிராப்தம் இல்லை அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அந்த சொத்து வந்த நேரத்துல இருந்தே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். அதுல இருந்தே நீங்க செஞ்சு ஒரு உஷாரா இருக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கணும். யாராவது நீங்க சொத்துக்கள் வாங்குறீங்களா சிம்மராசி அன்பர்கள், அப்பவே பின்னாடியே ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய பிராப்தம் இல்லைன்னு தான் பேரு. அதனாலயே நீங்க உங்க ஜாதகத்தை முதல்ல ஆய்வு செய்துட்டு அந்த சொத்தை வாங்கலாமா இல்ல வாங்க கூடாதா இல்ல வித்தரலாமா வித்தா ஒரு நல்ல ஒரு லாபம் இருக்குமா, இல்ல அந்த சொத்துக்களை வித்து நம்ம வேற சொத்துக்களை வாங்கலாமான்றத நீங்க தீர்க்கமா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். சொத்து இல்லாதவர்கள் நீங்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். சிம்மராசி என்பவர்கள் நிறைய பேர் நகைகளை இழந்திருக்கிறீங்க. நகைகளை இழந்தவர்கள் மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில எல்லாம் இருந்திருக்கிறீங்க. எப்பண்டா நான் நகை வாங்குவேன் அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது சிம்மராசி பெண்கள் மிகவும் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் கல்யாணம் ஆகி திருமணம் ஆகி அந்த திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு துக்கத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். நீங்களே ஒரு இண்டிபெண்டா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். இந்த நேரம் எல்லாமே மாறுவதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா சிம்மராசி பெண்கள் நீங்க என்னதான் தைரியசாலிகளா ஒரு வைராகியத்தோட நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நடத்தினாலும் ஒரு சின்ன ஒரு மனதோரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கு. எனக்குன்னு ஆதரிக்கிறதுக்கு யாருமே இல்லையா இந்த உலகத்துல, என்னுடைய வாழ்க்கை இப்படியேதான் இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் சிம்மராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய அந்த வைராகியம் தான் உங்களை இன்னைக்கு நேரத்துக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்க வச்சிட்டு இருக்கு. இது எல்லாமே கடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு மிக அருமையான மாதமாக இருக்க போது. மறுமணம் ஏற்பாடு பண்றவங்க கண்டிப்பா திரு மறுமண ஏற்பாடுகள், திருமணம் முதன் முறையாக நீங்க திருமணத்திற்கு ஜாதகம் வெளியில கொடுத்துருக்கிறீங்க, வாய்ப்பு எதுவுமே வரமாட்டேங்குது, அப்படியே பொண்ணு பார்க்க போனாலும் அது ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் அந்த திருமண வாய்ப்புகள்லாம் நிறைய ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சில நேரமாக இருக்கும். சில பேருக்கு திருமண வாய்ப்புகள் தட்டி போகும். ஏன் அப்படி போகுது அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த செவ்வாய் தோஷமோ இல்ல கால சர்ப்ப தோஷமோ இல்ல விதவை தோஷமோ இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பா இருக்கும். இதெல்லாம் நீங்க செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எதனால அது தட்டி போகுது, இதனால உங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சா இதெல்லாம் உங்களுக்கு சரியாகும் அப்படின்றத நீங்க பார்த்து செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் அந்த திருமண ஏற்பாட்டுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது மெடிக்கல் ஃபீல்டுல இருக்கிறீங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் உத்தியோகம், அதாவது ஆஹ் அந்த என்ன சொல்றது அந்த காவல்துறை இந்த மாதிரியான ஒரு ஆஹ் சீருடை அணியக்கூடிய ஒரு தொழில்ல இருக்கிறீங்க, வேலையில இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நெருக்கடியான ஒரு வேலைகள்லாம் இருக்கும். கொஞ்சம் அதிகமான ஒரு கடன் கடின உழைப்பு இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு ஒரு முன்னேற்றமும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சில பேர் குடும்பத்தையே பார்க்காம ஒரு ஆறு மாத காலமாக பிரிஞ்சு இருக்கிறீங்க, ஒரு வேலைக்காக ஒரு வெளியூருக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னா இனிமேல் முதற்கொண்டு உங்களுக்கு குடும்பத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். என்ன பணம், சில பேர் இந்த சிம்மராசி அன்பர்கள் நீங்க நினைப்பீங்க, என்ன பணம் சம்பாதிச்சும் நமக்கு ஒரு குடும்பத்தோட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்குதே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான். அதற்காக நீங்க கவலைப்படாம இனிமேல் வரக்கூடிய ஒரு நாட்களை சந்தோஷமா அனுபவிச்சீங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு மேலும் மேலும் முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், இல்ல உங்களுடைய பேர்ல நியூமராலஜி படி கரெக்டா இருக்கா, அந்த நியூமராலஜி இதனால சில பேருக்கு எப்படி இருக்கும்னா சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஜாதக அமைப்பு நல்லா இருக்கும், ஆனா ஏதோ ஒரு தடையும் தாமதமும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய பேரா இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் நியூமராலஜி படி பேர் வச்சிருக்கவே மாட்டாங்க. அந்த முன்னோர்களுடைய பேரோ தெய்வத்தினுடைய பேரோ வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வரும் அப்படின்றத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.